வணக்கம், நான் Sutherson Mahesh. பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி பதினோராம் தேதின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்டமா தேர்தல் நடைபெறவிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை நவம்பர் பதினாலாம் தேதி நடைபெறவிருக்கிறது. என்டிஏ அலையன்ஸை பொறுத்த மட்டும் bjp முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுட்டாங்க. ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா அவர்களினுடைய வேட்பாளர் பட்டியலையும் வெளியிட்டுட்டாங்க. Prashant Kishor இரண்டாவது கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுட்டாரு. மகா கட்பந்தன் இன்னும் சீட் ஷேரிங்ல ஒரு இழுபறியில இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. Aam Aadmi Party and A I M I M அவர்களும் தனித்தனியா களம் காண்றாங்க. இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் இருக்கக்கூடிய இந்த சட்டமன்றத்துல நூற்றி இருபத்தி ரெண்டு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். இந்த வீடியோல நாம Times Now and J V C Shriram இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகளை தான் நம்ம பேச போறோம். இவர்களினுடைய சாம்பிள் சைஸ் எழுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூன்று. செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் சாம்பிள்ஸ் எடுத்திருக்கிறாங்க. முதலாவது கேள்வி, பீகார்ல ஒரு வாக்காளரா நீங்க பார்க்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்ற கேள்விக்கு சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீத மக்களும், வேலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு சதவீத மக்களும், ஓட் சோரி கிளைம் அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு சதவீத மக்களும், ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு பத்து புள்ளி நான்கு சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதிகபட்சமா சட்டம் ஒழுங்கு and caste census and unemployment இந்த மூன்றுமே இருக்குது அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. அடுத்த கொஸ்டின், ராகுல் காந்தியினுடைய ஓட் சோரி அப்புறம் ஹைட்ரஜன் பாம் இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற கேள்விக்கு எலெக்ஷன்ல ஒரு நேரட்டிவ் செட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி நாலு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பேஸ்லெஸ் அலிகேஷன், ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினாலு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் இதை புறம் தள்ளுறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. அண்ட் அடுத்தது பத்தாயிரம் ரூபாய் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, நீங்க வாங்குனீங்க அப்படின்னா சந்தோஷமா இருப்பீங்களா அப்படின்ற கேள்விக்கு எஸ், ரொம்ப சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி மூன்று சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி போடுற ஒரு நாடகம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. வரட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதினைந்து சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தற்பொழுது இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவரினுடைய ஒர்க் உங்களுக்கு திருப்திகரமா இருந்ததா? அவர் என்டிஏவினுடைய எம்எல்ஏ, இந்திய அலையன்ஸினுடைய எம்எல்ஏ அப்படின்லாம் கேட்கல. தற்பொழுது இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏவினுடைய செயல்பாடு உங்களுக்கு திருப்திகரமா இருந்ததா அப்படின்ற கேள்விக்கு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி மூன்று சதவீத மக்களும், நோ அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி ரெண்டு சதவீத மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது உங்களுடைய சிஎம் சாய்ஸ் யார் அப்படின்ற கேள்விக்கு நிதிஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு சதவீத மக்களும், தேஜஸ்வி யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஐந்து சதவீத மக்களும், Prashant Kishorனு பதினைந்து சதவீத மக்களும், சிராக் பாஸ்வான்னு சொல்லிட்டு பதினோரு சதவீத மக்களும், சாம்ராஜ் சௌத்ரின்னு சொல்லிட்டு எட்டு சதவீத மக்களும், bjp வரக்கூடிய நபர் யாரா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து சதவீத மக்களும், மகா கட்பந்தன்ல இருந்து வரக்கூடிய நபர் யாரா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க.
நாம பார்த்த கருத்து கணிப்பு முடிவுகள்ல இதுலதான் நிதிஷ்குமாருக்கு சிஎம்கான சாய்ஸ்ல முதலிடத்துல இருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடிகிறது. அடுத்ததான் நம்ம வாக்கு சதவீதத்துக்குள்ள போயிடலாம். என்டிஏ நாற்பத்தி ஒன்றுல இருந்து நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள், மகா கட்பந்தன் முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பது சதவீத வாக்குகள், ஜன் ஸ்வராஜ் பார்ட்டி பத்துல இருந்து பதினோரு சதவீத வாக்குகள், மற்றவர்கள் ஏழுல இருந்து எட்டு சதவீத வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது bjp அறுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஏழு, ஜேடியு ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி எட்டு, என்டிஏல மற்றவர்கள் பதிமூணுல இருந்து பதினைந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. மகா கட்பந்தனை பொறுத்த மட்டும் ஆர்ஜேடி ஐம்பத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஒன்று, congress பதினொன்றுல இருந்து பதினான்கு, மற்றவர்கள் பதிமூன்றுல இருந்து பதினெட்டு, ஜன் ஸ்வராஜ் பார்ட்டி நாலுல இருந்து ஆறு அண்ட் மற்றவர்கள் ஏஐஎம்ஐஎம், பிஎஸ்பி அண்ட் மற்றவர்கள் ஐந்துல இருந்து ஆறு இடங்களை பிடிப்பார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம அலையன்ஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா என்டிஏ நூத்தி முப்பத்தி ஒன்றுல இருந்து நூத்தி ஐம்பது, மகா கட்பந்தன் எண்பத்தி ஒன்றுல இருந்து நூத்தி மூன்று, ஜன்ஸ்வராஜ் நான்குல இருந்து ஆறு, மற்றவர்கள் ஐந்துல இருந்து ஆறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏ மினிமம் சீட் பிடித்தா கூட நூத்தி முப்பத்தி ஒன்று அவர்கள் மெஜாரிட்டிக்கு தேவையான இடங்களை கிராஸ் பண்ணி போறாங்க. என்டிஏவினுடைய ஆட்சி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா மகா கட்பந்தன் மேக்சிமம் சீட் பிடித்தா கூட நூத்தி மூன்று அவர்கள் மெஜாரிட்டிக்கு தேவையான இடங்களை பிடிக்கல. So Times Now and J V C Shriram இவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது என்டிஏ நூத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து நூத்தி ஐம்பது இடங்களை பிடித்து அவர்களினுடைய ஆட்சி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.